வணக்கம். இன்றைக்கி அயிரை மீன் குழம்பு வைக்க போகிறோம். இந்த மீன் வந்து பொதுவாக ரொம்ப எல்லா இடத்துலையும் கிடைக்காது. இது குளம், கம்மாய் அந்த மாதிரி இடங்கள்ல தண்ணி வற்றும் போது பிடிப்பாங்க. இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது க இது கழுவுறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு, இது உயிரோடு தான் இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம குலுக்கிக்கிட்டே இருந்தோம்னா இது கொஞ்சம் நல்லா இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே வந்து கொஞ்சம் கலர் மாறும். அது வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு ஒரு முப்பது மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் சீரகம், ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல். தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை தேங்காய் சேர்க்காமையும்.